அன்பார்ந்த தோழர்களே, உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாறன், மக்கள் அதிகார கழகத்தின் மாநில இணைச் செயலாளர். தோழர்களே, மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி, அமெரிக்காவுக்கு நாட்டை அடிமையாக்காதே, வேண்டும் ஜனநாயகம் இந்த தலைப்பின் கீழே Tamilnadu முழுவதும் பிரச்சார இயக்கத்தை மேற்கொள்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த ஐம்பது சதவீத வரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலையும் இந்த மோடியினுடைய அடிமைத்தனத்தையும் பற்றி இந்த இயக்கம் வந்து மையமாக அமைஞ்சிருக்குது. குறிப்பாக இன்னைக்கு பார்த்தோம்னா நாட்டினுடைய சுதந்திர தினத்தை அன்னைக்கு மோடி வந்து வாய்ச்சவடால் அடிச்சிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, India வந்து பொருளாதாரத்துல வந்து முன்னேறி போயிட்டு இருக்குது, இனிமே வரும் காலங்களில் வந்து நம்மளுடைய நாட்டில் சொந்த உற்பத்தியை வந்து தொடங்கும்னு சொல்லி இன்றைக்கு ஒன்னே முக்கால் மணி நேரம் வந்து மோடி சுதந்திர தினத்துல வந்து உரையை வந்து நிகழ்த்தியிருக்காரு. ஆனா யதார்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இந்த நாட்டையே, இந்திய நாட்டையே வந்து அமெரிக்காவுக்கு அடிமைப்படுத்துகின்ற நடவடிக்கை தான் அந்த மோடி வந்து செஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த அடிமைத்தனம் எப்படி செஞ்சிருக்கிறான்னு ஒட்டி இந்த வாசிப்பை வந்து Tamilnadu முழுவதும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக எடுத்திருக்கிறோம். அதை வந்து இப்போது நான் உங்களுக்கு முன்னாடி வாசிக்கிறேன் தோழர்களே. இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி, அமெரிக்காவுக்கு நாட்டை அடிமையாக்காதே, வேண்டும் ஜனநாயகம். செப்டம்பர் ஐந்து வ உ சி பிறந்த நாளில் Tamilnadu புதுச்சேரி முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள். அன்பார்ந்த உழைக்கும் மக்களை, உலக மேலாதிக்க பயங்கரவாதியும் பாசிஸ்டுமான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நமது நாட்டில் இருந்து ஏற்றுமதியாகும் பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரியை விதித்துள்ளார். ஆகஸ்ட் ஏழு முதல் இருபத்தைந்து சதவீத வரி அமலுக்கு வந்த நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இன்னும் இருபத்தைந்து சதவீத வரி அமல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த வரி விதிப்பால் ஜவுளி, ஆயத்த ஆடை, இறால், தோல், காலணி உற்பத்தி செய்யும் தொழிலாளிகள் அதிகமாக பாதிப்பு உள்ளாக போகின்றன. ஏற்கனவே பாசிச மோடி அரசின் ஜிஎஸ்டி உள்ளிட்ட பொருளாதார பயங்கரவாத தாக்குதல்களால் நலிவடைந்து போயிருக்கும் இத்தொழில்கள் ட்ரம்பின் வரி விதிப்பால் ஒட்டுமொத்தமாக நொடிந்து போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ட்ரம்ப் அரசு இந்த வரி விதிப்பை ஆயுதமாக பயன்படுத்தி மோடி அரசை பல்வேறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட நிர்பந்தித்து வருகிறது.
குறிப்பாக காம்பேக்ட் எனப்படும் இராணுவ கூட்டணி, துரித வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பத்தை ஊக்குவித்தல் என்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு ஒப்பந்தங்களில் மோடி அரசு கையெழுத்திட்டு வருகிறது. இதனால் விவசாயத்துறை, பால் உற்பத்தி துறை, அணுசக்தி துறை, கல்வித்துறை, இராணுவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை அமெரிக்க கார்ப்பரேட்டுகளுக்கு திறந்துவிட்டு ஒட்டுமொத்த நாட்டையும் அடகு வைப்பதற்கு ஆயத்தமாகி வருகிறது பாசிச மோடி அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் காங்கிரசும் வாஜ்பாய் அரசும் மறு காலனி ஆதிக்கத்திற்கு நமது நாட்டை திறந்துவிட்டது போல் தற்போது நாட்டை அமெரிக்காவின் காலனியாக மாற்றுவதற்கான நடவடிக்கையை தீவிரமாக இறங்கியுள்ளது மோடி அரசு. உலகில் எந்த ஒரு நாட்டிற்கும் அமெரிக்கா ஐம்பது சதவீத வரியை விதித்ததில்லை. ஆனால் சர்வதேச ஊடகங்களை கேள்வி எழுப்பி வரும் நிலையில் ஐம்பத்தி ஆறு இன்ச் மார்பு கொண்ட மோடி தலைமையிலான பாஜக அரசோ வாய்மூடி கிடக்கிறது. ட்ரம்பின் அடாவடித்தனமான வரி விதிப்பிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கனடா, மெக்சிகோ, பிரேசில், ஐரோப்பிய ஒன்றியம், சீனா போன்ற நாடுகள் அமெரிக்க த தயாரிப்புகளுக்கு வரி விதிப்பு போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகின்றன. உலகில் நான்காவது பெரிய பொருளாதார நாடு என மார்தட்டி கொள்ளும் மோடி அரசோ ட்ரம்பிற்கு எதிராக சிறு துரும்பை கூட நகர்த்தவில்லை. தற்போது மட்டுமல்ல, இதற்கு முன்னர் நடந்த பல சம்பவங்களில் மோடி அரசு அமெரிக்க அடிமைத்தனத்தையே வெளிப்படுத்தி இருக்கிறது. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு அமெரிக்காவிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கைவிலங்கிட்டு இயற்கை இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கு கூட அனுமதிக்கவில்லை. இராணுவ விமானத்தில் விலங்குகளைப் போல அடைத்து ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் கொதிப்படைந்து செய்தது. ஆனால் மோடி அரசின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இது அமெரிக்காவின் சட்ட விதிகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என வக்காலத்து வாங்கி கொண்டிருந்தார். பிரதமர் மோடியோ பேரளவுக்கு கூட கண்டனம் தெரிவிக்கவில்லை. அதேபோல் காஷ்மீர், பகல்காம் தா பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் என கூறி ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் அந்த நாட்டின் மீது மோடி அரசு தாக்குதல் தொடுத்தது. இதனை பயன்படுத்தி உள்நாட்டில் இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தையும் இந்து மதவெறியை கிளப்பிவிட்டது. இந்நிலையில் பாகிஸ்தான் மீதான தாக்குதலை நிறுத்துவதாக ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததற்கு முன்பு ட்ரம்ப் தனது எக்ஸ் தளத்தில் போர் நிறுத்தி வைப்பை அறிவிப்பை வெளியிட்டார். பொருளாதார தடை போடுவேன் என்று மிரட்டினேன், போரை நிறுத்திவிட்டார்கள் என்று மோடி அரசை கேலி செய்து பேசினார்.
நமது நாட்டின் சொல்லிக்கொள்ளப்படும் இறையாண்மை கேள்விக்குள்ளாகும். ட்ரம்பின் இந்த அடாவடித்தனத்தை, இந்த நடவடிக்கையை எதிர்த்து மோடி அரசு வாய் திறக்கவில்லை. அதேபோல் பாலஸ்தீனத்தின் காசா மீதான இன அழிப்பை போரை தொடுத்தது. இஸ்ரேல் லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்து வருகிறது. இஸ்ரேல் பட்டினி போரால் பச்சிளம் குழந்தைகள் தினந்தோறும் கொல்லப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் பாலஸ்தீனத்தின் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய மோடி அரசு இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் கொண்டு வரப்படும் தீர்மானங்களுக்கு தீர்மானங்களுக்கு ஆதரிக்காமல் அமெரிக்க இஸ்ரேல் இன அழிப்புக்கு துணை புரிந்து வருகிறது. இன்னும் ஒருபடி மேலே சென்று இன அழிப்பு போரில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேலுக்கு அதானி கும்பல் ட்ரோன்களை ஏற்றுமதி செய்து வருகிறது. இதேபோல் ஈரான் மீது அமெரிக்கா இஸ்ரேல் அமெரிக்க இஸ்ரேலின் அடாவடித்தனமான போரை கண்டிக்காமல் தன்னுடைய அமெரிக்க அடிமை விசுவாசத்தை காட்டியது. இவ்வாறு நமது நாட்டின் வெளியுறவு கொள்கைகளை அமெரிக்கா மற்றும் அம்பானி அதானி கார்ப்பரேட்டுகள் நலனிலிருந்தே பாசிச மோடி அரசு தீர்மானித்து வருகிறது. ஒட்டுமொத்த நாட்டையும் அமெரிக்காவுக்கு அடகு வைப்பதற்கும் அம்பானி அதானி கும்பல்களுக்கு பலியிடுவதற்குமே ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பல் வேலை செய்து வருகிறது. பாசிச கும்பலின் இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டும். நாம் மீண்டும் ஒரு சுதந்திர போரை தொடங்க வேண்டியுள்ளது. தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது சுதந்திர நாடு அல்ல. தொழிலாளர்களின் உரிமைகள் பறிக்கப்படுகிறது. போராடும் மக்கள், செயல்பாட்டாளர்கள் மீது உபா போன்ற கருப்பு சட்டங்கள் பாய்ச்சப்படுகிறது. ஊடகங்களின் குரல் வலைகள் நசுக்கப்படுகிறது. கோடிக்கணக்கான மக்களின் வாக்குரிமை பறிக்கப்படுகிறது. லட்சக்கணக்கான மக்களின் வாக்குகள் திருடப்படுகின்றன. இவ்வாறு கொஞ்ச நஞ்ச உரிமைகள் பறிக்கப்பட்டு நமது நாட்டில் கோடிக்கணக்கான மக்கள் சொல்லல்லா துன்பங்களை அனுபவிக்கின்றனர். இத்தகைய பாசிச சூழலில் இது ஜனநாயக நாடு என்று நம்பி நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டுமா? எனவே நாட் என்னவோ நட அடிமைத்தனத்தை இருக்க வேண்டுமா? இன்று குரல் கொடுக்கவில்லையே என்றுமே குரல் கொடுக்க முடியாதவர்களாக விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். காடுகளும் மலைகளும் கொள்ளை போவதை தடுக்க வேண்டும். இழந்த உரிமைகள் மீட்டெடுக்கப்பட வேண்டும். நமது நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கவும் நமது நாட்டிற்கான தற்சார்பு கொள்கையை உருவாக்கவும் உண்மையான ஜனநாயக குடியரசு உருவாக்க வேண்டியுள்ளது. அதற்காக நாட்டுப்பற்று கொண்ட நாம் வீதியில் இறங்க வேண்டும். வீதியில் இறங்க வேண்டிய தருணம் இது. ஆர் எஸ் எஸ் பாஜக அம்பானி அதானி பாசிச கும்பலுக்கு எதிராக ஓரணியில் இணைந்து மீண்டும் விடுதலை போருக்காக தயாராகுவோம். பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை கட்டியமைப்போம். வேண்டும் ஜனநாயகம் என்று முழங்குவோம்.
இந்த அடிப்படையில் Tamilnadu முழுவதும் வருகின்ற செப்டம்பர் ஐந்து கப்பலோட்டிய தமிழன் ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளி வ உ சி பிறந்த நாளில் Tamilnadu, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் ஆர்ப்பாட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் நடத்த இருக்கிறோம். நாட்டுப்பற்றுடன் அணிதிரண்டு வாருங்கள் என்று கூறி அறைகூவி அழைக்கிறது மக்கள் அதிகார கழகம். அந்த அடிப்படையில் இந்த காம்பாக்ட் ஒப்பந்தத்தில் இருந்தும் இந்த R S S, B J P, Ambani, Adani பாசிச கும்பலை நாட்டிலிருந்து விரட்டி அடிக்க அனைவரும் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.